யாராவது நம்பர் போடுறீங்கோ.
யாரு சாமி நீ? எந்த ஊரு? சிறப்பாக ஃபோன் நம்பர்லாம் போடுறியே, அப்போ தான் கான்டாக்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்குமா? வேஸ்ட்டு கான்டாக்ட் நம்பர்லாம் போடுறது. பொன்னுசாமி அண்ணா வாங்க. என்ன ரொம்ப நாளாச்சு ஆளை காணோம். எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிட்டீங்களா? நன்றி. சாப்பிட்டீங்களா அண்ணே? வீடியோ அமைதியாக லைக். நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? நானா? நான் வந்து ஒரு டீ, ரெண்டு பிஸ்கெட், அதுக்கப்புறம் வந்து ஒரு மோர், அவ்வளோதான். லைவ்ல அதிகமாக வரவே மாட்டேங்குது. ஆ வேலை என்ன மூஞ்சில சோகம்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. மொபைல் நம்பர்க்கா? நம்பர் பெங்களூர் அக்கா. பெங்களூரா நீங்கள்? புதுசாக வந்தவங்க என்னோடய வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன ஃபீலிங் என்கிட்ட சொல்லு, நான் இது வைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, பிரச்சனை இல்லை. இல்லை, இது உடம்பு சரியில்லை, ஹெல்த்து கொஞ்சம் ப்ராப்ளம். பேர் புரியல.
உனக்கு என்ன இப்போ நான் சொல்கிறேன். அப்படியா? சரி சொல்லுங்க. எந்த ஊர் நீ? நானா? அமெரிக்கா. அமெரிக்காலேருந்து என்று கேட்டாதான். பேசு பேசு. புதுசாக வந்தவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போய் பேசலாமே, போய் பேசுங்க. செவத்துக்கிட்ட பேசுங்க, செவத்துக்கிட்ட பேசலாம். தயவு செஞ்சு தனியெல்லாம் போய் பேசிடாதீங்க, அப்புறம் பைத்தியம்னு முத்திரை குத்திடுவாங்க. புதுசாக வந்தவங்க என்னோட லைக் பண்ணுங்க, லைக். லட்ச அக்கா வா. சக்தி சக்தி என்ன சக்தி போகிற போக்கில் வந்து போகிற போல அக்காவுக்கு சப்போர்ட் பண்ண. யாரு நீன்னு தெரியல. ஓடிடு, நீ தேவையில்லை. சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்ட சக்தி, நீ சாப்பிட்டியா? நீ எப்படி இருக்க?
பரோட்டா. ம் டூ பரோட்டா சாப்பிட்டேன். என்ன சாப் நானா? ஒரு கப் டீ, ஒரு பிஸ்கெட், அதுக்கப்புறம் வந்து மோர். தமிழில் கமெண்ட்டு போடுங்கப்பா, இங்கிலீஷ் படிக்க தெரியாது. ஜெய் ஹாய். புதுசாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இது? ஹாய். லைக்கு. முத்துராஜ் ஹாய். தூங்கலையாம்மா நீ? இல்லைண்ணே, இங்கே பகல். என்னைய தெரியுதா உனக்கு?
நான் வரலடா,
இப்படி பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
நான் வரலடா, நான் வரல,
ஏதாவது பேசு.
நான் வரல. போ.
உன் என்னையே உனக்கு என்னையே தெரியுதா உனக்கு? எனக்கு உங்கள் பேர் சொன்னால் தெரியும். எப்படி இப்படி பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? ஏதாவது பேசு. பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையே. உங்கள் பேரை சொல்லலாமே. ஐயையோ, யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையே. நீங்களே சொல்லிடுங்க அண்ணா. நீ ஒரு யார்? நான். நீங்கள் பார்த்தீங்க. கண்ணு கெட்டு போச்சு. டாக்டர் போய் செக் பண்ணுங்க. டாக்டர் கிட்ட போய் கண்ணை காட்டுங்க அண்ணா. ஏண்ணே உங்கள் பேரை சொல்லுங்களேன். சுடுகாட்டிலேருந்து எழுந்து வந்த மாதிரி இருக்கிறேன் நான். நான் பேரழகியா? நல்லா கலாய்க்கிறீங்க. ம். ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
உன் முகத்தை பார்ப்பது பார்க்கும்போதே எனக்கு தெரிகிறது உன் குணம் பேரழகி. இப்படி சொல்கிறீங்களா? நன்றி நன்றி அண்ணா. அண்ணாவா சிஸ்டரா? உன்னுடைய ம் thank you. பா ஷாக்கு இப்படியெல்லாம் வரக்கூடாதுப்பா. புதுசாக வந்தவங்க என்னோடய சேனலை பாருங்கள். புதுசாக வந்தவங்க என்னோடய வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். போடா, உங்ககிட்ட பேச மாட்டேன். அன்னைக்கு உன்னாலேயே சண்டை வந்தது. நான் சும்மா நான் சும்மா சொல்லவில்லை, உண்மையைத்தான் சொல்கிறேன். என் பக்கம் கெட்டு விட்டது உன்னை அதற்கு போது இது உண்மை. நீ எந்த ஊருமா? எங்கள் ஊரா? கும்மிடிப்பூண்டி. கும்மிடிப்பூண்டி அண்ணா. என்ன ஆச்சு? எதுவும் இல்லையே. ஏய், எங்க போய் சொல்ற? ஆ, என்ன பண்ணியிருந்த இவ்வளவு நேரம்? சும்மா நின்னுங்கிறன்ற. என்ன ஆச்சு? எதுவும் இல்லை, நல்லா இருக்கேன். ஒரு அண்ணா கமெண்ட் பயங்கரமா பண்றாரு. முகத்தில் இல்லை பேரழகு, குணத்தில் தான் இருக்கின்றார்.
பேரு
பேர் தெரியலையே.
ஆ
இந்த பேர் இந்த அண்ணா பேர். உன்னுடைய பெயர் மதுரை ராஜா. மதுரை என்னுடைய பெயர். ஆமா. கமெண்ட் கொஞ்சம் சவுண்ட் அப்படி. ஆ. மதுரை ராஜா, மதுரை ராஜாண்ணா மதுரையா? அதை விட்டுருப்பா, அது ரொம்ப பாவம். அதன்னா நான் நான் பண்ண ஜந்துவா? இல்லையே, மனுஷி. ஜோசன் ஜோசன்ராஜ் அப்படிதான் நினைக்கிறேன். பேர் கரெக்டா என்னன்னு தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச பேர் படிக்கிறேன். ம்.
Live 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 video எடுத்துங்கிறேன்.
யாரு?
உன்னதான் உன்னத்தான் உன்னத்தான் வீடியோ எடுக்கிறேன்.
கர்ணா.
போஸ்ட் பண்ணிடுறேன். போஸ்ட் பண்ணிட்டா யூடியூப்ல போட்டுட்டா? இல்லை இல்லை, சும்மா லைவ் லைவ் ஓடிக்கினுக்குது. ஆ, ஏதோ சாப்பிட்டேன். ஏதோ ஒரு குழம்பு, ஏதோ ஒரு சோறு. சரி, tata bye see you. Close பண்ணி ஒன் ஹவர் ஆகலை.
அது ஒன் ஹவர் ஆயிடுச்சா?
ஒரே ஆளுக்காக ஈ ஓட்டிக்கின்னு கிடக்க சொல்லுது.